ஸோ இவங்களை பார்த்தா கொஞ்சம் படிப்பாளி மாதிரி தான் இருக்கு. ஸோ நம்ம கேம்ல கண்டிப்பா ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் கேம்க்குள்ளே எனக்கு போகலையா?
இன்னும் கேமுக்குள்ளே நான் இன்னும் போகல.
சீக்கிரம் ஃபர்ஸ்ட்.
ஓ, பஸ் டைம் ஆச்சா? சரி, ஓகே ஓகே. அதாவது அஜித் பார்ப்பீங்களா?
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
அஜித் அவ்வளவா
அவ்வளோவா இல்லை, அஜித் படம் பார்ப்பேன்.
ஜஸ்ட் ஆக்டர்னு தெரியும்.
ஆக்டர்னு மட்டும் தெரியும், வேற எதுவும் தெரியாது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்?
ஹீரோயினா சாய் பல்லவி.
ஆ, Sai Pallavi. Okay, super.
நேச்சுரலா தான் இருப்பாங்க.
ஆ, எப்போவும் நேச்சுரலாவே அழகா இருப்பாங்க, அதனால ஓகே. ஸோ அந்த game show, அந்த கேமுக்கு வந்து ரூல்ஸ், கேம்னாலே ரூல்ஸ் தானே இருக்கும்.
கண்டிப்பா.
நாங்கள் எப்போவுமே வந்து கேமுக்கு பத்து செகண்ட் தான் டைம் கொடுப்போம்.
சரி.
நீங்கள் ஃபிசிக்ஸ் படிச்சு, அதுவும் நிறைய பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னால உங்களுக்கு நான் இருபது செகண்ட் டைம் தரேன்.
ஆ ஆ சரி சரி ஓகே.
ஓகேயா?
ஆ
ஓகே, கொஸ்டினுக்குள்ள போகலாமா?
போலாம்.
சாய் பல்லவி இருக்காங்கல்ல, சாய் பல்லவி டைரக்டா நேரடி மொழியில டைரக்டா தமிழ்ல நடிச்ச ஒரு நாலு படத்தோடைய பெயர் சொல்லுங்க.
ஆ
Time start now. Direct தமிழ்ல நடிச்ச.
டேரக்ட் தமிழ்ல மாறி டூ.
ஆ, டைரக்ட் தமிழ். ஆ, மாரி டூ.
மாரி டூ.
நாலு செகண்ட் ஆச்சு.
டக்குன்னு சொல்ல, நான் அவ்வளோ movie பார்க்க மாட்டேனே.
ஓ, டா பார்க்க மாட்டீங்க. சாய் பல்லவி மட்டும் தாங்க எனக்கு பிடிக்கும், அவர் நடிச்ச படங்கள்லாம் பிடிக்காதுங்க எனக்கு.
ஆனா பிடிக்கும் அப்படின்னு சொல்லாத.
ஆ, பதிமூணு செகண்ட் ஆச்சு.
வேற சரி, அவ்வளவுதான்.
அவ்வளோதாங்க.
அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட்.
எனக்கு பிசிக்ஸ்ல சாய் பல்லவிலாம் வரமாட்டாங்க எனக்கு.
பிடிக்கும், அவ்வளவுதான். இப்படிலாம் அசிங்கம்.
அதனால இப்படிலாம் அசிங்கப்படுத்தக்கூடாதா? சரி, ஓகே, தோத்துட்டீங்க.
சரி, பனிஷ்மெண்ட்லாம் உண்டா?
பனிஷ்மெண்ட் எடுத்துக்கலாமா? ஆ, பனிஷ்மெண்ட்டும் உண்டு.
என்ன எல்லாரும் பனிஷ்மெண்ட் கொடுக்கீங்க?
ஏன் காலேஜ்ல இப்போ தான் பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு வரீங்களா?
இல்ல, நேத்துக்கு அது என்ன ப்ராக்டிக்கல் ஒழுங்கா பண்ணலன்னா எல்லாரும் திட்டு விழுந்துக்கிட்டே இருக்குமா.
நேத்தைக்கா? என்ன பனிஷ்மெண்ட்? சரி.
பட் நான் வாங்கல. பட் நேத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்கினேன்.
ஆ, நான் வாங்கினாலும் வாங்கலாம் தானே சொல்லுவேன்.
பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் தானே.
ஆ, சரி, ஓகே. அதனால என்ன பனிஷ்மெண்டா?
இப்ப நான் என்ன பனிஷ்மெண்ட் சொல்லிடு?
கேமராவை பார்த்து நான் அந்த கேம்ல தோத்துட்டேன், உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஆ வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிருங்க.
ஆ ஆ
கேமரா.
அவ்வளோ பெரிய லென்த் டைலாக்கா இருக்கு, நீங்களே சொல்லி.
எனக்குன்னே வருவீங்களாடா?
இந்த கேம்ல நான் தோத்துட்டேன், எனக்கு ஆன்சர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரி. ம் ஆ
கேமரா பார்த்து சொல்லுங்க.
இந்த கேம்ல நான் தோத்துட்டேன்.
தோத்துட்டேன்.
ஏன்னா நான் வந்து அவ்வளவா movie பார்க்க மாட்டேன்.
ஆ, பார்க்க மாட்டேன்.
பாயிண்ட் முக்கியம், ஓகேங்களா?
ஆ,
உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.